Dear viewer, please subscribe to my channel. Press the bell icon to get notifications on my videos. Please like, share my videos and comment.
Om Namah Shivaya.
திருவாசகம், திருச்சதகம், ஆனந்தாதீதம், பாடல் 6.
விச்சு அது இன்றியே விளைவு செய்குவாய். விண்ணும் மண்ணகம் முழுதும் யாவையும் வைச்சு வாங்குவாய். வஞ்சகப் பெரும் புலையனேனை உன் கோயில் வாயிலில் பிச்சன் ஆக்கினாய். பெரிய அன்பருக்கு உரியன் ஆக்கினாய். தாம் வளர்த்தது ஓர் நச்சுமா மரம் ஆயினும் கொலார் நானும் அங்ஙனே உடைய நாதனே.
பொழிப்புரை. விண்ணுலகத்தையும் மண்ணுலகம் முழுதையும் பிற எல்லாவற்றையும் வித்து இல்லாமலே விளைவு செய்வாய். காத்து அழிப்பாய். வஞ்சகத்தையுடைய பெரிய புலையனாகிய என்னை உன் திருக்கோயில் வாசலில் திரிகின்ற பேரன்பினராகிய உன்னடியார்க்கு உரியனாகச் செய்தாய். மக்கள் தாம் நட்டு வளர்த்தது ஒரு பெரிய விடத்தன்மையுடைய மரமேயானாலும் அதனை அழிக்க மாட்டார்கள். என்னை அடிமையாகவுடைய இறைவனே! நானும் உனக்கு அப்படிப்பட்டவனே.
திருவாசகம், திருச்சதகம், Acknowledgement of Joy, Song 6. Meaning, you created the world and the sky with no seed, and you protect and destroy them. You made me, a cheater and low person, stay at the entrance of your temple, as if I were mad. And you made me a friend of your good devotees. Even if someone plants a poisonous tree, people will not destroy it. I am like that tree, O Lord. Save me.